ஹாய் ஹலோ வணக்கம் நான் சுகன்னே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பியூர் அண்ட் தாலி செட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க நம்ம ஷாப்பில் சொந்தமாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணித்தரனால நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறாங்கங்க எல்லா சமூகத்திற்கும் தகுந்த மாதிரி தாலி செட் வந்துட்டு நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது பார்க்குறதுக்கு அச்ச தங்கம் போலவே இருக்குது ஐம்போனை பொறுத்தவரையும் லைஃப் டைம் வந்துட்டு வாரண்டி கொடுக்குறாங்க கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங் பண்ணப்படுற ஐம்பனுக்கு வந்துட்டு ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க அதுக்குள்ளே ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி தராங்க பியூர் ஐம்பனுக்கும் கோல்டு கிளிட்டராக ஃபினிஷிங் பண்ணப்படுற ஐம்பனுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நான் அந்த வீடியோவில் காமிச்சுட்ருக்கேன் ஸோ நீங்கள் பாருங்கள் பியூர் ஐம்பன் வந்துட்டு நமக்கு வந்துட்டு யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாலிஸ் இருக்கும் ஸோ கிளிட்டரால் அதாவது கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் பண்ணப்படுறது வந்துட்டு பார்க்கறதுக்கு அச்சஸ்லாம் தங்கம் போலவே இருக்குங்க ஸோ கிறிஸ்டியன்ஸ் தாலிஸ் வந்துட்டு நமக்கு நிறையாவே அவைலபிளாக இருக்குது ஏடிஸ் டூ ஒன்று வச்ச மாதிரி இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நாங்கள் உங்களுக்கு வேல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோங்க நம்ம ஷாப் வந்துட்டு தலைவாய்த்து கிழக்கு கோபுரம் வாசம் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் வசந்த பாலம் and jewelry shop madurai next video le pakalam tata bye bye thank you